ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை சோமவார அமாவாசை. கல் உப்புடன் இந்த ஒரு பொருளை சேர்த்து வையுங்கள், பணமும் நகையும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்ன பொருள், இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், நாளைய தினம் அமாவாசை அன்று நம்ம முன்னோர்களுக்கு எப்படி தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத பத்தியும் தெளிவாக இந்த பதிவுல நாம பார்க்கலாம். இப்ப பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படிங்கிறது திங்கட்கிழமையோடு வருகிறது. இத சோமவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கட்கிழமையோடு நம்மளுக்கு அமாவாசை வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பானது. இந்த அமாவாசை அன்று நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து படையலிட்டு நாம அவங்கள வழிபாடு செய்வோம் இல்லைங்களா? முக்கியமா நாம செய்ய வேண்டியது அமாவாசை அன்று காக்கைக்கு சாப்பாடு வைப்பது. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க சாப்பாடு செஞ்சு அதை நீங்க சாப்பிட்றதுக்கு முன்னாடி எச்சில் படாம எடுத்து கொண்டு போய் காக்கைக்கு வைத்து உணவளித்த பிறகு நீங்க வந்து சாப்பிட்டு கொள்ளலாம். இது வந்து அமாவாசை அன்று முக்கியமாக நாம செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள்ல இதுவும் ஒண்ணு. அப்புறம் பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த தர்ப்பணம் வந்து பனிரெண்டு மணிக்கு உள்ளதாகவே நாம கொடுக்கணும். சூரிய உதயத்திற்கு முன்னதாக நாம தர்ப்பணம் கொடுக்கலாமா அப்படின்னா கொடுக்க கூடாது. ஏன்னா சூரிய பகவானை நாம சாட்சியாக வைத்துத்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கிறோம். அதனால ஆறு மணிக்கு மேலதான் நீங்க தர்ப்பணம் கொடுக்க ஆரம்பிக்கணும். மதியம் பனிரெண்டு மணிக்குள்ளாக நீங்க தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிருக்கணும். அதற்கப்புறம் யாராவது ஒரு நாலு பேர் ரெண்டு பேருக்கு அன்னதானம் செய்வது அப்படி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அதனால யாராவது ஒரு இரண்டு பேருக்காவது ஒருவேளை உணவாவது நீங்க வாங்கி கொடுப்பது உங்களுக்கு இன்னுமே கூடுதல் பலன்களை தரக்கூடியது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க சுமங்கலி பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க தர்ப்பணம் கொடுக்க கூடாது. கணவனை இழந்த பெண்கள் மட்டும்தான் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கணும். இதுதான் நியதி. இதையும் நீங்க கவனத்துல வச்சுக்கணும். விரதம் இருந்துதான் முன்னோர்களை வழிபாடு செய்யணும் அப்படின்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. பெண்கள் கட்டாயம் நீங்கள் விரதம் இருக்கக்கூடாது. சாப்பிட்டுட்டு தான் நீங்க அந்த உணவையே நீங்க படையலுக்கு சமைக்கிறீங்க அப்படின்னா நீங்க வந்து விரதம் இருந்து சமைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆண்கள் தர்ப்பணம் யார் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து விரதம் இருந்து முன்னோர்களை வந்து படையலிட்டு வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமாக நீங்க காக்கைக்கு சாதம் வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க உணவு எடுத்துக்கொள்ளலாம். இப்படித்தான் முன்னோர்களை நாம வழிபாடு செய்யணும். இதை வந்து நீங்க பகல்ல வந்து செஞ்சு முடிச்சிருவீங்க. இப்ப மாலை ஆறு மணிக்கு மேல நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்கள். எங்க வீட்டுல பணம் பற்றாக்குறை இருக்குது, பண தடைகள் இருக்குது, எங்க வீட்டுல வந்து தங்கம் ஒரு பொட்டு கூட கிடையாது, இப்படி பல பிரச்சனைகளை நீங்க சந்திச்சிட்டு இருந்தா கூட அமாவாசை அன்று நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். நிச்சயம் செல்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு சேர்ந்து கொண்டே இருக்கும். மிக மிக சக்தியான அமாவாசை நாள்ல இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நிறைய சக்திகள் நிறைந்து இருக்கும். அந்த சக்தி நிறைந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாடுகள் பரிகாரங்கள் அனைத்திற்குமே நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கும். அதனால நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை ஆறு மணிக்கு மேல முன்னோர்கள் வழிபாடு நீங்க வந்து தர்ப்பணம் கொடுத்து செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா முன்னோர்களுக்காக ஒரு தீபம் நீங்க உங்க பூஜை அறையில ஏற்ற வேண்டும். அதை ஏத்திட்டு நீங்க வழக்கம் போல காமாட்சி தீபம் இல்ல குத்து விளக்கு தீபம், என்ன தீபம் உங்க பூஜை அறையில ஏத்துவீங்களோ அந்த தீபத்தை ஏத்தி வச்சதுக்கு அப்புறமா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அதற்கு மேல ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்துக்கோங்க. வச்சுட்டு நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஜாதிக்காய், இந்த ஜாதிக்காய் வந்து நம்ம முகத்திற்கு மட்டும் இல்லைங்க, ஆன்மீக ரீதியாகவும் பணங்களையும் தங்கத்தையும் செல்வத்தையும் வசிகப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஜாதிக்காய்க்கு அதிகமாக இருக்கிறது. அதனால நாட்டு மருந்து கடைகள்ல கிடை கேட்டீங்க அப்படின்னாலே இந்த ஜாதிக்காய் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜாதிக்காயை வந்து அப்படியே முழுசா அந்த கல்லுப்பு மேல வச்சிருங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாணயம் உங்களுக்கு எவ்வளவு ஐம்பது ரூபாய் வைக்கிறீங்க, நூறு ரூபாய் வைக்கிறீங்க, பத்து ரூபாய் வைக்கிறீங்கன்னா கூட உங்களால எவ்வளவு உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கு அப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது தங்கம் இல்லைன்னா வெள்ளி நாணயம் எது இருக்குதோ அதை வச்சுக்கோங்க. ஒரு திருகாணி மட்டும்தாம்மா இருக்குது எங்கிட்ட அப்படின்னா கூட பரவாயில்ல, வச்சுக்கோங்க. ஒரு மூக்குத்தி இருக்குதா வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து ஒரு முடிச்சா நாம தயார் பண்ணணும். இப்ப நீங்க தங்க பொருள் வைக்கிறீங்க, அந்த கல்லுப்போட நம்ம சேர்த்து வைக்கும்போது அது வந்து அந்த தங்கத்தை வந்து குறைப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அப்படி நீங்க வைக்கிறீங்கன்னா ஒரு பேப்பர்ல நீங்க மடிச்சு அந்த கல்லுப்போட சேர்த்து வச்சிருங்க. வச்சுட்டு இந்த மஞ்சள் நிற துணியை இந்த பொருட்களை எல்லாம் வச்சு ஒரு முடிச்சா தயார் பண்ணிட்டு இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதை வந்து உங்க உள்ளங்கையில வச்சுட்டு உங்க குல தெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்க வீட்டுல பணம் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு உங்க குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இதை கொண்டு போய் உங்க வீட்டு நிலை வாசல்ல கட்டிடுங்க. ஏன்னா அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால வாய்ப்பு இருக்குது, உங்க குலதெய்வம் அருகில் தான் இருக்குது அப்படின்னா அங்க போய் குலதெய்வ வழிபாடும் செய்வது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை தரும். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலை வாசல்ல இதை நீங்க வந்து மாட்டிடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இந்த முடிச்சை எத்தனை நாளைக்கு ஒரு முறை நம்ம மாத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது அப்படியே இருக்கட்டும். இந்த அமாவாசை விட்டுட்டு வரக்கூடிய அமாவாசை நாட்கள்ல இந்த கல்லுப்பை ஓடுகிற நீர்நிலைகள்ல அப்படியே விட்டுடுங்க. கல்லுப்பு, ஜாதிக்காய் இதை இரண்டுமே விட்டுடுங்க. அந்த தங்க பொருள் நாணயம் வச்சிருக்கீங்கன்னா மறுபடியும் நீங்க பரிகாரத்திற்காக அதையே பயன்படுத்தி கொள்ளலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இது மாதிரி நாளைய தினத்தில் வரக்கூடிய சோமவார அமாவாசை அன்று நம்ம வீட்டுல செல்வம் பெருக வேண்டும் அப்படின்னா நிச்சயம் இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யுங்கள். உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நான் குலதெய்வ வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பானது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதனால அதையும் நீங்க தவறாம செய்யுங்க. உங்க குலதெய்வம் ரொம்ப தூரமா இருக்குது, என்னால போக முடியாது அப்படிங்கிறவங்க மாலை நேரங்கள்ல வந்து உங்க வீட்டு பூஜை அறையிலேயே குலதெய்வத்திற்கு வந்து நீர் வச்சு வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா ஒரு பித்தளை இல்லைன்னா வெள்ளி செம்பு ஏதாவது ஒண்ணு எடுத்துக்கோங்க. அதுல வந்து சுத்தமான நீரை நிரப்பிட்டு பச்சை கற்பூரம், மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு கொஞ்சம் பூ போட்டுக்கோங்க. இதை உங்க குலதெய்வமா நினைச்சு இதை வந்து நீங்க வழிபாடு செய்யலாம். குலதெய்வம் கோவிலுக்கு போக முடியாதவங்க இது மாதிரி உங்க வீட்டிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து குலதெய்வத்தினுடைய அருளையும் பெறுங்கள். நம்பிக்கையோட செய்யுங்க, கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.